அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. நம்பிக்கை வாக்கியம். ஹஸ்பனுல்லாஹு வ நஹ்மல் வக்கீல். திருக்குர்ஆன் 3வது அத்தியாயம் 173வது வசனத்தில் பதிவாகியுள்ளது. அல்லாஹுவே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்தார்கள், இறை தூதர் இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் தீயில் தூக்கி எறியப்பட்ட போது, அல்லாஹு எங்களுக்கு போதுமானவன், அவனே பொறுப்பேற்றுக் கொள்வோரில் சிறந்தவன் என்று கூறினார்கள். இதே வார்த்தைகளை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக மீண்டும் தாக்குதல் தொடுக்க எதிர்தரப்பு மக்கள் உங்களுக்கு எதிராக அணி திரண்டுள்ளனர், எனவே அவர்களுக்கு அஞ்சுகள் என மக்கள் சிலர் கூறியபோது கூறினார்கள். இவ்வாறு அச்சுறுத்தியது அவர்களுக்கு நம்பிக்கையை மேலும் அதிகமாக்கியது. எங்களுக்கு அல்லாஹு போதுமானவன், அவனை பொறுப்பேற்றுக் கொள்வோரில் சிறந்தவன் என்று அவர்கள் கூறினார்கள். புகாரி 4563 பதிவாகியுள்ளது. ஹஸ்பனுல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.